ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் Congress கூட்டணி முன்னிலை பெற்றுள்ளது. ஜார்க்கண்டில் மொத்தமுள்ள 81 தொகுதிகளும் 2 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்றது. முதற்கட்ட தேர்தல் 14ஆம் தேதியும் இரண்டாம் கட்ட தேர்தல் 20ஆம் தேதியும் நடைபெற்றது. ஜார்க்கண்டில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தலைமையிலான இந்தியா கூட்டணியும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் மோதின. ஜார்க்கண்டில் நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முன்னிலை நிலவரங்கள் வெளியாகி வருகிறது. இதன்படி வாக்கு எண்ணிக்கையில் Congress கூட்டணி முன்னிலை வகித்து வருகிறது. மொத்தம் உள்ள 81 தொகுதிகளில் ஆட்சி அமைக்க 42 தொகுதிகள் தேவையாகும். நண்பகல் 1 மணி நேர நிலவரப்படி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா 31 இடங்களிலும், பாஜக 26 இடங்களிலும், Congress கட்சி 14 இடங்களிலும், ராஷ்டிரிய ஜனதளம் 4 இடங்களிலும் முன்னிலையில் உள்ளது. அதன்படி Congress கூட்டணி 45 இடங்களில் முன்னிலை ஜார்க்கண்ட் மாநிலத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்க வாய்ப்பு நிலவி வருகிறது.